Hi, hello friends, welcome to the my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தீபாவளிக்காக சரவணா ஸ்டோர்ஸில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டி நகரில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்க சரவணா store jewellery and textile shop தான். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் தீபாவளிக்காக வந்த நியூ சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக வந்த நியூ கலெக்ஷன் சாரீ தான். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பட்டு சாரீ தான். இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 966 ரூபாய். இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா கோல்டு சாரீ ஒர்க்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவே பண்ணியிருக்காங்க. இந்த சாரீலலாம் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன், மாங்காய் டிசைன், இலை டிசைன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இந்த சாரீ லுக்ஸ் இருக்குது. சாரியோட கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலராகவே கொடுத்துருக்காங்க. ஒர்க்குமே நல்லா பண்ணியிருக்காங்க இந்த சாரீஸில். இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த சேம் சாரீ தான். ஆனால் ஜரி ஒர்க் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 795 ரூபா. உங்களுக்கு கொஞ்சம் கிராண்டாக வேணாம், கொஞ்சம் சிம்பிளாக இருக்க போதுன்னா நீங்கள் இந்த சாரியை கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டட் சாரீ. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 899 ரூபா. இது பார்த்தீங்கன்னா முந்தான டிசைன் தான். முந்தான டிசைனில் சுங்கு டிசைன்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சாரீஸில் வர கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டு கலராகவே இருந்தது. நிறைய கலர்ஸ்லேயுமே இதில் அவைலபிளாக இருந்தது. இந்த டிஜிட்டல் பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பூ போட்ட டிசைனில் கொடுத்துருந்தாங்க. முந்தானையில் பார்த்தீங்கன்னா கோல்டு சரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பல்லுவில் பார்த்தீங்கன்னா பூ போட்ட டிசைன் இல்லைனா ஒவ்வொரு சாரீஸில் ஒவ்வொரு மாடலாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறையாவே அவைலபிளாக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுத்து ஃபேன்சி சாரீ தான். ஒவ்வொரு சாரீஸ்லேயும் ஒவ்வொரு ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 1000 ருபீஸ்க்குள்ளேயே தான் எல்லா சாரியோட ரேட்டுமே இருக்குது. ஒவ்வொரு சாரியோட ஃபேப்ரிக் டிசைனை பொறுத்து ஒவ்வொரு சாரியோட ப்ரைஸ் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் சரி ஒர்க், கோல்டு சரி ஒர்க்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ப்ரைஸில் ப்ரைஸ் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 500க்குள்ளே தான் இருந்தது. இது ஒரு மாடல் சாரீ. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 848 ரூபா. நல்லா கிராண்டாகவே இருந்தது. முந்தானை மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாகவே ஒர்க் பண்ணியிருந்தாங்க. சாரியில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா புட்டா டிசைன் கொடுத்துருந்தாங்க கோல்டு சரியில். இந்த சாரீஸில் வர கலர்ஸ் பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸுமே இருக்குது, டார்க் கலருமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் கலர் தான். இது பார்த்தீங்கன்னா இதுவுமே லைட் கலர் தான். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் கலராகவே இருந்தது. இந்த கவரில் இருந்து நான் வெளியே ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். சாரீ பார்க்க லுக் வைஸ் சூப்பராகவே இருந்தது. அடுத்து பார்க்க போகிற சாரீ பார்த்திங்கன்னா இது ஆஃபர் சாரீ தான். இந்த சாரியோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1195 ரூபா. டிஸ்கவுண்ட்டில் பார்த்தீங்கன்னா 745 ரூபாய்க்கு தராங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஜோதிகா சாரீ தான். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1186. இது வரைக்கும் இந்த சாரியை எல்லா ஷாப்லேயுமே நீங்கள் ப்ளெயினாக தான் பார்த்துருப்பீங்க. பட் இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸில் ஒவ்வொரு ஸ்டோன் ஒர்க்குமே நிறையா மாடல்ஸில் கொடுத்துருக்காங்க, டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில். சாரீ பார்த்தீங்கன்னா ப்ளெயினாக தான் இருக்குது. ஆனால் ஸ்டோன் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலருமே இருக்குது, கான்ட்ராஸ்ட் கலராகவுமே கொடுத்துருக்காங்க.
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் கொடுத்துருக்காங்க கோல்டு சரியிலே. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 825 ரூபாய். சிங்கிள் கலர் தான் இது. ஆனால் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்டாகவே கொடுத்துருக்காங்க. பட் பார்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பார்டராக தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் சாரீக்கு க்ரீன் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்குள்ள வர கலர்ஸ் பார்த்துக்கோங்க. நிறைய கலர்ஸுமே இதில் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ மாதிரி தான் இருந்தது. இது டிஷ்யூ டைப் சாரீ. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 690 ரூபாய். இதுலேயும் நிறைய டார்க் கலர்ஸ் அவைலபிளாக இருந்தது. இந்த சாரியோட ஃபுல் லுக் பாருங்கள், செம்ம கிராண்டாக இருந்தது. அடுத்து பார்க்க போகிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரீ தான். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500லேருந்தே ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. ஒவ்வொரு சாரியோட டிசைன் மாடல்ஸ் பொறுத்து ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. இந்த சைடில் தான் பார்த்தீங்கன்னா 1 இன்ச் பார்டர் கொடுத்துருக்காங்க. செக்குடு டிசைன் போட்டிருக்கு. சின்ன செக்குடு டிசைனுமே இருக்குது, நல்ல பெரிய செக்குடு டிசைனுமே இருக்குது. இந்த செக்குடு டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸுமே இருக்குது. பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா 1 இன்ச் 2 இன்ச் அந்த சைஸில் தான் இருக்குது. இந்த சாரீஸில் வரக்கூடிய கலர்ஸ் அண்ட் மாடல்ஸ் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலி காட்டன் சாரீ தான். இந்த சாரீஸில் வரக்கூடிய ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 434 ரூபாய். இதில் வந்து மெட்டல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் வந்துடுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா சேம் சாரீ பேட்டர்ன் தான். இந்த சாரீஸில் வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 364 ரூபாய். இந்த சாரியோட லுக்கில் வந்து நிறைய கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, இனிமேல் தான் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரியை ஒரு தடவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கிராண்டாக இருக்குது. வாவ், அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு சூப்பராகவே இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன்ஸ். இல்லை கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாகவே இருக்குது. இந்த சாரியோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷனுமே சூப்பராகவே இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸுக்கு இந்த சாரீ நம்ம தாராளமாகவே வாங்கலாம். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய கலர் வெரைட்டிஸுமே வச்சுருக்காங்க. இந்த சாரியோட கோல்டு சரி ஒர்க்குமே சரி, ஸ்டோனுமே சரி சூப்பராகவே இருந்தது. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1337 ரூபாய். இது அந்த சாரீ டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இதான் அந்த சாரியோட ஃபுல் லுக். நான் இந்த சாரீக்கு ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, நான் இதில் ஒரு சாரீ பார்த்தா ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. நான் சொன்ன சாரீ இதுதான். சேம் இதே ரேட்டில் இருக்கிற சாரீஸ் தான். ஆனால் இதில் ஒர்க் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நான் இது கவர்லேருந்து வெளியே எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கோல்டு சரி ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டு கல்யாண மேடையில் அந்த சுற்றி வர மாதிரி இருக்குது. உள்ள பல்லு டிசைனில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணுக்கு வந்துட்டு குங்குமம் வச்சு விடுற மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் இந்த சாரியில் இருக்குது. இந்த சாரீ தீபாவளிக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் நார்மலாக யாருக்காவது கிஃப்ட் பண்ணணுன்னாலுமே பண்ணலாம். இல்லை நிறைய பேருக்கு தலை தீபாவளியுமே இருக்குது. ஸோ அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரி சாரீ பர்பஸ் தாமே அதுவுமே. கண்டிப்பாக இந்த செக்ஷன் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த மாடல் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய மாடல் அதில் வச்சுருந்தாங்க. டி நகருக்கு இந்த ஷாப்புக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த சாரீ செக்ஷனை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரீ டைப் தான். இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 525 ரூபா. இந்த சாரீஸில் வர கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து சில்வர் சரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நல்லா பாட்டில் க்ரீன் கலர், இதுலேயுமே சில்வர் சரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் சாரீ தான். இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 360 ரூபாய் கிட்ட வருது. இந்த சாரீஸில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து சில்வர் சரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பல்லுவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லாகவே இருக்குது இந்த சாரீ. இதுவுமே பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் சாரீ தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 563 ரூபா. மெட்டல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சாஃப்ட் பூனம் சாரீ தான். ஸ்டோன் ஒர்க் சாரியுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த சாரியை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 585 ரூபாய் கிட்ட வருது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 கலர் கிட்ட வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாக்ஸில் வர சாரீ தான். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணுன்னாலுமே தாராளமாக பண்ணலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவே இருந்தது. பார்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்லலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலருமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் தக்காளி ரெட் கலர். நிறைய நியூ மாடல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த தடவை கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வர சிந்தட்டிக் சாரீ தான். இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 818 ரூபாய். ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருந்தது. இது வந்து பிரிண்டட் சாரீ மாதிரி தான் இருந்தது. நான் அதனால தான் நல்லா சொராண்டி கூட பார்த்தேன், அந்த பிரிண்ட் வந்துருமானா அந்த பிரிண்ட் எதுவுமே வரல. நல்லாவே இருந்தது இந்த ஃபேப்ரிக். இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அந்த சாரியுமே செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ப்ரைஸுக்கு ஒர்த்து தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.